Hi, this is Vijay. Welcome to BullsStreet. அதாவது மார்க்கெட் வந்து அது பாட்டுக்கு ஒரு பக்கம் போயிட்டுருக்கு, அங்கே டாரிஃப் ஒரு பக்கம் போயிட்டுருக்கு, மற்ற விஷயங்கள் போயிட்டுருக்கு. இந்த சமயத்தில் ஒரு ஸ்டாக் ரிசர்ச் நிறுவனர் வந்து ஒரு அறிவிப்புல ஒரு என்ன சொல்கிறது, அதாவது அவரோட கருத்தை வந்து பெரிய அறிக்கை மாதிரி கொடுத்துருக்கிறாரு. அதை முதல் பக்கத்தில் மீடியாஸில் போட்டிருக்காங்க. அதன் காரணமாக இந்த மார்க்கெட்டே புரட்டி போட போகுது. அப்படி புரட்டி போடப்படும் போது நாம் என்ன செய்யலாம், நம்ம சந்தையில் கேப்பில் போய் ட்ரேட் பண்ணலாமாங்கிறத இந்த வீடியோவில் பார்த்துடலாம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் பார்த்தா அந்த ஸ்ட்ராட்டஜிஸ் நம்ம புரிஞ்சிக்க முடியும். ஸோ அதை பார்க்குறதுக்கு முன்னாடி ரொம்ப ஹைலி சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்க சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் பற்றி சில வார்த்தைகள் சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிற வியூவர்ஸ்க்காகவும், சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் இவ்வளோ ப்ராஃபிட்ஸ் வருது, அந்த 10Kங்கிற ஒர்க்கிங் capital இப்படி அப்படி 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 வளருது, ஆனால் நம்ம இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் மிஸ் பண்ணிகிட்டு இருக்கோமே நினைக்கிற உங்களுக்காகவும் சில வார்த்தைகள் நான் பேசிக்கிறேன். அது என்னென்னா, I always use to call it as 10K magic. Super fence option அப்படிங்கிறது வெறும் 10,000 ரூபாய் வச்சுக்கிட்டு இதை மட்டுமே வச்சுக்கிட்டு இதுக்கு மேலே ஒரு பைசா கூட போடாமல் ஏதாவது பண்ண முடியுமான்னு நினைக்கிறவங்களுக்காக லைவ் மார்க்கெட்டில் stock option, entry price, target price and related அப்டேட்டோட இது வந்துகிட்டே இருக்கும். இதில் ஒரு மாதத்துக்கு 30 வரும். இந்த 30மே ரொம்ப லோ ப்ரைஸில் இருக்கும். லோ ப்ரைஸ் இந்த சென்ஸ் ஒரு சமயத்தில் ஒரு லாட் எடுத்து ட்ரேட் பண்ணுறதுக்கு 600 ருபீஸோ 800 ருபீஸோ 1000ஓ 1500 ருபீஸோ 2000ஓ அவ்வளோதான் தேவைப்படும். ஸோ இது யாருக்காக டிசைன் பண்ணப்பட்டது அப்படின்னா, ஸ்மால் இன்வெஸ்டர்ஸ், சிறு முதலீட்டாளர்கள், அவர்களுக்காக டிசைன் பண்ணப்பட்டது. இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனை பற்றி எப்போ நான் பேசினாலும் 3 ஹைலைட் சொல்லிகிட்டே இருப்பேன். இந்த first highlight, the working capital itself realises 10K. 10,000 ரூபாய்க்கு மேலே இங்கே ஒரு பைசா தேவையில்லை. 10,000 ரூபாய்க்கு மேலே பணத்தை இதில் போடுறதை நாங்கள் விரும்புகிறதும் இல்லை, அனுமதிக்கிறதும் இல்லை. ரெண்டாவது ஹைலைட்டு, எல்லோரும் பண்ணக்கூடிய ட்ரேடிங் மாதிரி இல்லாமல் மாற்றி லேட்டரில் யோசித்து ஒரு சேஃப் ட்ரேடிங் மெத்தடை சேர்த்து எம்ப்ளாய் பண்ணும்போது, அது டைம்லி ட்ரேடிங்காகவும் பண்ணும்போது அது பிடிஎஸ்டியாக இருக்கலாம், இல்லை ஃபியூ டேஸ் ஹோல்டிங்காக இருக்கலாம், இல்லை இன்ட்ராடேயாக இருக்கலாம். இன்ட்ராடேயில் கூட 3 to 7 மினிட்ஸில் பெரிய ப்ராஃபிட் பண்ணக்கூடிய வாய்ப்பாக இருக்கலாம். அப்படிலாம் இருந்தால் இதில் லாஸ் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப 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 குறைவாக இருக்கும். அப்படியே வந்தாலும் அது ரொம்ப நெக்லிஜிபிளாக இருக்கும். மூணாவது ஹைலைட், அது ரொம்ப சூப்பர். யாராவது ஒருத்தர் சூப்பர் ஃபேன்ஸ் ஆப்ஷனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணிட்டாங்கன்னா நிச்சயம் அவங்களுக்கான ப்ராஃபிட் அங்கே இருக்க தான் செய்யுது. அதனால் என்னமோ தெரியாது, அடுத்தடுத்த மாதங்களுக்கான சப்ஸ்கிரிப்ஷன் சப்ஸ்கிரைபர் தொடர்ந்து ரெனியூ பண்ணி நம்ம கூடவே ட்ராவல் பண்ணிட்டே இருக்காங்க. இன்னும் அதில் இந்த பழைய சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் வந்து போன வருஷம் அதுக்கு முதல் இந்த சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் வந்து மறுபடியும் ஆர்வமாக உள்ளே வந்து ஒவ்வொரு மாதமும் சப்ஸ்கிரிப்ஷனை ரெனியூ பண்ணி நம்ம கூடவே ட்ராவல் பண்ணிட்டே இருக்காங்க. ஸோ இந்த சூப்பர் ஃபேன்ஸை பொறுத்த வரைக்கும் கரெக்டாக ப்ராப்பராக இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ணி போனோம் அப்படின்னா இது ஒரு நல்ல ப்ராஃபிட்ஸை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் வந்து என்ன அப்படின்னா, மார்க்கெட் வந்து இப்போ இப்படி இருக்குது, ரொம்ப குழப்பமாக இருக்குது, ஒன்றும் புரியாமல் இருக்குது, ஆனால் இதில் வந்து ஏர்னிங் வாய்ப்பு சின்ன சின்ன லெவலில் இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு ஸோ அதில் நம்ம ட்ரேட் பண்ணிகிட்டே இருந்தோம்னா இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனை பண்ணிக்கலாம். அதுவும் இந்த பழைய சப்ஸ்கிரைபர்ஸ் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் நல்லாவே ப்ராஃபிட்ஸ் பார்த்து எங்களுக்கு இன்னும் பெருசாக வேணும் அப்படின்னு இந்த புல் ஸ்ட்ரீட் கசினோ அதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெரிய அளவில் போய் தொடர்றாங்க. இந்த புல் ஸ்ட்ரீட் கசினோ எல்லாருமே பண்ண முடியும். என்ன ஒன்று, அதில் வந்து ஒரு பெரிய capital வேணும், பெரிய சப்ஸ்கிரிப்ஷன் வேணும். பட் உண்மையை சொல்லப்போனால் அங்கே பணத்தை விட ரொம்ப முக்கியமாக தேவைப்படுறது பொறுமை, நம்பிக்கை, சகிப்புத்தன்மை. ஏன்னா அது வந்து ரொம்ப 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 ஒரு ஸ்லோவான ப்ராசஸ்ஸு. அவசரம் இல்லாமல் மெதுவாக பார்த்து ட்ரேட் பண்ணணும் அப்படிங்கிறத டிசைனு. இந்த புல் ஸ்ட்ரீட் கசினோவை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு மோட்டோ தான், ஒரு வருட காலம் அந்த பெரிய ஒரு ரூபாயை நோக்கி ஒரு மெலிதான நகர்வு, அதற்கான முயற்சி அப்படிங்கிற மாதிரி இருக்கும். புல் ஸ்ட்ரீட் கசினோவோட சப்ஸ்கிரிப்ஷன் டீட்டெயில் இந்த வீடியோ பிற்பகுதியில் வரும். இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனில் ஜாயின் பண்ணுறதுக்கான சப்ஸ்கிரிப்ஷன் 7,999 per month. So இந்த சப்ஸ்கிரிப்ஷன் இந்த ஜிபே, ஃபோன்பே, அமேசான் பே, பேடிஎம் வழியாக இந்த புல் ஸ்ட்ரீட்டோட வாட்ஸ்அப் நம்பர் ரெமீட் பண்ணி உடனே இப்போவே ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போவே ஜாயின் பண்ணுமா என்ன அவசரம் அப்படின்னு சில பேரில் யோசிக்கல. But there is a ground reality always in the market. ஒரு மார்க்கெட்டில் ஒரு பர்டிகுலர் டேயில் ஒரு ஸ்டாக்கில் ஒரு பர்டிகுலர் ஸ்பைக்கு, ஸ்பர்ட்டு, மேஜிக்கல் மூமெண்ட்டு, புதையல் மாதிரி வாய்ப்பு திடீர்னு தான் வெடிச்சு கிளம்பி வரும். அப்போ நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் அந்த வாய்ப்பை பயன்படுத்த முடியும். அதுக்காக தான் சொல்கிறேன், இப்போவே இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணுங்க. சப்போஸ் உங்களால் ட்ரேடிங் பண்ண முடியல, மார்க்கெட் கவனிக்க முடியல, இல்லை ஆஃபீஸ்க்கு மொபைலை கொண்டு போக முடியல, அல்ல நீங்களே பிஸ்னஸ் பண்ணிட்டுருக்கீங்க, இல்லை ட்ராவல் பண்ணிகிட்ருக்கிறீங்க, அல்லது நைட் ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணி, அல்லது ஃபாரின் கண்ட்ரியில் எங்கேயோ ஒர்க் பண்ணிட்டுருங்க, அந்த டைம் ஜோன் நமக்கு ஒத்தே வர மாட்டேங்குது, அப்படிலாம் இருந்தால் ஷேர் மார்க்கெட்டில் போய் ட்ரேடிங்கே பண்ணாமல் பணம் சம்பாதிப்பதற்கு ஒரு எளிதான வழி இருக்கான்னு யோசிச்சு டிசைன் பண்ணதை சூப்பர் ஃபென்ஸ் பென்னி அப்படின்னு. இந்த சூப்பர் ஃபென்ஸ் பென்னியை பொறுத்த வரைக்கும் ட்ரேடிங்கே கிடையாது. ஸ்டாக்ஸை வந்து பென்னி ஸ்டாக்ஸை 5 பைசாலேருந்து 29 ரூபாய் வரைக்கும் உள்ள விலையில் வாங்கி வச்சுக்கிட்டே வந்தால் போதும். ஸோ இதில் வந்து ட்ரேடிங் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இந்த ஸ்டாக்ஸ் எப்போ ஏறுதோ வித்து ப்ராஃபிட் பார்த்துக்கலாம். இந்த சூப்பர் ஃபென்ஸ் பென்னி ரொம்ப அமேசிங்காக போயிட்டுருக்கு. சூப்பர் ஃபென்ஸ் பென்னியில் ஜாயின் பண்ணுறதுக்கான சப்ஸ்கிரிப்ஷனும் 7,999 per month. Super fence பென்னியோட past performance பார்க்கணும் அப்படின்னு நம்மளுடைய சேனலோட நிறைய மெனு பார்ஸ் இருக்கும். அதில் போஸ்ட்னு ஒன்று இருக்கும். அந்த போஸ்ட்டை கிளிக் பண்ணி சூப்பர் ஃபென்ஸ் பென்னிக்கு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ எது வேணுமோ நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோவில் போய் அந்த எக்ஸ்பர்ட், அவர் பேர் வேண்டாம், அந்த எக்ஸ்பர்ட் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, இந்தியா வந்து மற்ற நாடுகளை வந்து எப்படி நடத்துதோ அதே போலத்தான் அமெரிக்காவையும் இந்த டேரிஃப் விஷயத்தில், வரி விஷயத்தில் நடத்தணும். அமெரிக்காவுக்கு வந்து சிறப்பு அந்தஸ்து எதுவும் கொடுக்கக்கூடாது. அமெரிக்கா சொல்லுதேங்கிறக்கா நம்ம அடிபணிஞ்சு போகக்கூடாது. எல்லா நாடும் ஒரே மாதிரி தான் நம்மளோட பழகிறதுக்கு. நாம் வந்து ஒரு நல்ல ஒரு உயர்ந்த நிலையில் இருக்கோம். அப்போ வந்து மற்ற நாடுகளுக்கு என்ன சலுகை கொடுப்போமோ, மற்ற நாடுகளை எப்படி ட்ரீட் பண்ணுவோமோ அதே மாதிரி தான் அமெரிக்காவை நடத்தணும். சும்மாவே ட்ரம்ப் வந்து ஆடுவார். ஸோ இந்த மாதிரி பேசி விட்டால் என்ன ஆகும், அவர் இன்னும் பழையபடி வந்து வீறு கொண்டு எழுவார் ட்ரம்ப்பு. அப்போ அந்த மாதிரி ட்ரம்ப் வந்து ஒரு மாதிரி ரொம்ப டென்ஷன் ஆகிட்டார், ரொம்ப சிக்கலான நிலைமையை நோக்கி கொண்டு போயிட்டார். உலக பொருளாதாரத்தையும் உலக டேரிஃபையும் கொண்டு போயிட்டார். நமக்கும் அதுக்கு பாதிப்பு வருது. என்ன ஆகும்னா உடனடியாக பாதிக்கப்படக்கூடிய விஷயம் வந்து ரூபாவின் மதிப்பு தான். ருப்பி வேல்யூ அப்படியே மெல்ல கீழே போய் அப்படி போயிட்டே இருக்கும். 90 ருபீஸ்க்கெல்லாம் போயிடும்னு நினைக்கிறேன். போக வேண்டாம் அப்படி போகணும்னு நினைக்கிறேன். அண்ட் then என்ன ஆகும்னு பார்த்தா டாலர் ப்ரைஸை வந்து வேகமாக ஒரு லிஃப்ட் பண்ணி மேலே கொண்டு போக ட்ரை பண்ணிகிட்டே இருப்பார். ஸோ டாலர் ப்ரைஸ் மேலே போது நம்ம ஐடி ஸ்டாக்ஸ் எடுத்து ட்ரேட் பண்ணலாம், எக்ஸ்போர்ட் ஓரியன்ட் கம்பெனி ஸ்டாக்ஸை ட்ரேட் பண்ணலாம். உடனே வந்து நம்ம கனவு காண வேண்டாம், அங்கேயும் சில செக்ஸை வைப்பார் அவர். அண்ட் then வந்து டஃப்பான சுச்சுவேஷன் வந்து க்ரியேட் ஆகும். எங்கே ஐடி செக்டார்லேயும், குறிப்பாக ஃபார்மா செக்டாரில் வந்து இந்த குவாலிட்டி செக்கு அது இதுன்னு போட்டு ஏகப்பட்ட செக்ஸை வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அது வந்து பின்னாடி வந்து வரும். எப்போவுமே வருஷ வருஷம் வருஷம் இந்த ஏப்ரல் மாதத்தில் வந்து இந்த குவாலிட்டி செக் அப்படின்ற மாதிரி அங்கே உள்ள அமெரிக்கன் ட்ரக் ஏஜென்சி வந்து பண்ணுவாங்கல்ல, அதை இன்னும் கடுமையாக்கலான்ற மாதிரி புரியுது. இந்த மாதிரி ஆச்சு அப்படி புரியுது. ஸோ அதுக்கப்புறம் என்ன ஆகுன்னு பார்த்தா வந்து நாட்டோட பொருளாதாரம் வந்து ஒரு சவாலுக்கு உள்ளாகும். அப்படி சவாலுக்கு உள்ளானால் நிச்சயம் நம்ம ஆள் வந்து சும்மா இருக்க மாட்டார். அவரு டெவலப்மெண்ட் ஆக்டிவிட்டிஸ் பண்ணிகிட்டே பண்ணிகிட்டே வந்து ரூபாயின் மதிப்பை உடனே ஏறுதோ இல்லையோ, மற்றபடி பொருளாதாரத்தை வந்து நல்லா லிஃப்ட் பண்ணக்கூடிய நிலைமை கொண்டு போவார். அப்படி கொண்டு போகும்போது என்ன ஆகுன்னு பார்த்தா ஒரு பக்கம் ஸ்டாக்ஸில் கீழே இறங்கும்போது நம்ம ஷார்ட் செல் பண்ணிகிட்டே இருக்கலாம். ஒரு பக்கம் ஸ்டாக்ஸில் திரும்ப பவுன்ஸ் பேக் ஆகும்போது நல்ல ப்ரைஸில் வாங்கின ஸ்டாக்ஸை நல்ல ப்ரைஸில் கொண்டு போய் விற்று ப்ராஃபிட் பார்க்கலாம். ஸோ அதுக்கப்புறம் என்ன புரியுதுன்னு பார்த்தா இந்த ரெஸ்ட் ஆஃப் the months இந்த 2025 என்ன ஆகுன்னு பார்த்தா purely the market will be snakes and ladders அப்படிங்கிற மாதிரி இருக்கும். பாம்புகளும் ஏணிகளுமாக இருக்கும். நம்ம ஏணிகளை பார்த்து பயணப்பட்டுக்கிட்டே இருக்கலாம். அப்போ வந்து நம்ம கரெக்டாக இதை வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் க்ளோஸாக வாட்ச் பண்ணி 2-3 அப்டேட் வீடியோ போட்ட பிறகு ஒரு கிளியரான விஷன் கிடைக்கும், கிளியரான ஸ்ட்ராட்டஜி கிடைக்கும். அந்த ஸ்ட்ராட்டஜி மட்டும் பிடிச்சிட்டோம் அப்படின்னா 2025 நாம தான் கிங் மார்க்கெட்டில் அப்படிங்கிற மாதிரி வரும். ஸோ அதுக்கான வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நான் போட்டுக்கிட்டே இருக்கேன், நீங்கள் பாருங்கள். இப்போ இந்த சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் புதுசாக வந்து பார்க்குறீங்க, இந்த வீடியோ இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு விட்ருங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டும். அண்டு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி விட்ருங்க. இது எதுக்காக மார்க்கெட் லைவ் மார்க்கெட்டில் திடீர்னு வந்து ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ இம்பார்ட்டண்ட்டாக போட்டுவிடு, அப்போ தான் அது நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதுக்கப்புறம் சரியான மொபைல் ஆப் இருந்தால் தான் நம்ம சக்ஸஸ் பண்ண முடியும். பட் எத்தனை மொபைல் ஆப் வேணால் இருக்கலாம், நான் ஒன்று யூஸ் பண்ணிட்டு அது நல்லா இருக்குது. அதை பற்றி
இன்ட்ரெஸ்டிங் அப்டேட்ஸ் நான் கொடுத்துட்ருக்கேன். Thank you very much. நான் உங்களுடைய விஜய்.